சூர்யா, ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கு. இப்போ திரு திருமாவளவன் இப்போ சொல்றதும் அவர் ரவீந்திரன் ஒரு விஷயம் சொல்றாரு, ரொம்ப அடிச்சு பேசுறாரு, அதான் நீங்க தான் பதில் சொல்லணும். இந்த பக்கம் திமுக திரு மு க ஸ்டாலின் இருக்காரு, எதிரில் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாரு. அப்படிதான் களம் இருக்கா?
இல்லை, முதல்ல யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏன்னா மக்கள் எப்படி ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஓவர் நைட்டில் மாறிய தேர்தல்களும் இருக்குது.
சரி,
ஆனால் தமிழ்நாடு வரலாறுன்னு எடுத்து போது எங்களுக்கே ஒரு வரலாறு இருக்குது. இரண்டாயிரத்தி பதினாலில் எம்பி தேர்தலில் வந்து ஒரு மிக நல்ல வாக்கு சதவீதம் வாங்கியிருந்தோம்.
ஆமாம். ம்
அடுத்து வந்த சட்டசபை தேர்தலில் மக்கள் வந்து வாக்களித்த விதம் வந்து வேறு மாதிரி இருந்தது.
ம் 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 ம்
அங்கே எடுத்த வாக்குகளை தக்க வைக்க முடியல. அப்போது இந்த தமிழ்நாட்டினுடைய பாலிட்டிக்ஸு, இதுக்கு முன்னாடி போன செஃபாலஜி, இதெல்லாம் அனலைஸ் பண்ணும்போது இப்போது திமுக வந்து எல்லாருமே சொல்கிற மாதிரி எதிர்த்து அரசியல் பண்ணாங்கன்னா அவங்க ஆளும் கட்சியாக இருக்காங்க.
ம் ம் சரி
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் சரி, அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அந்த முழு தேர்தல் பிரச்சாரமும் பரப்புரையும் திமுகவுக்கு எதிராக தான் இருந்தது.
சரி
இப்போ திமுக எதிர்த்து தான் பண்ண முடியும். இப்போ அதிமுக எதிர்த்து யாரும் அரசியல் பண்ண முடியாது.
ம்
அப்போது இன்னைக்கு வந்து திமுக மீது ஒரு வெறுப்பு இருக்கா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
ம் சரி, ஓகே.
ஆனால் இன்னும் பத்து மாத காலங்கள் எப்படி போகணும்னு தெரியல. இப்போ அதற்கு ஃபோக்கஸாக இல்லை அதற்கு மாற்றாக யார் வருவாங்க? நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு வந்து வாக்குகள் போடக்கூடிய ஒரு பெரும்பான்மையான சமூக சமூகம் இருக்குன்னு சொல்கிறதுனால இப்போ விஜய் அவர்களோ சீமான் அவர்களோ இம்பேக்ட் பண்ணுவாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியல, குறைத்தும் மதிப்பிடல.
ம் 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 சரி, ஓகே.
ஆனால் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது மக்களுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிமுக கூட்டணியாக தான் இருக்கும் அப்படின்றதான் இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ்.
ம் அது அதில் தான் நமக்கு இந்த பாஸ்ட் ரெக்கார்டை பார்க்கும்போதும் என்ன பேச வேண்டியிருக்குன்னா, இப்போ இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி இருக்குது, ஆட்சியில் ஆளுங்கட்சியாக அதிமுக இருந்துச்சு. மக்கள் நல கூட்டணி எதிர்கூட்டணியில் ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரித்த போது யாருக்கு வெற்றி வந்துச்சு?
அதிமுகவுக்கு வெற்றி வந்து அதிமுகவுக்கு
ஆட்சியிலிருந்து அதிமுகவுக்கு. அப்போ திமுக இப்போ ஆட்சியில் இருக்குது. அவர் ஷானவாசா தான் சொல்றாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை இவங்க மூணு பேர் பிரிக்கிறாங்கன்னா மீண்டும் அது அட்வான்டேஜ் திமுக தானேங்கிற ஒரு லைன் எடுக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான். அதில் எங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்னென்னா, இப்போ விஜய் அவர்கள் எடுத்துக்கலாம், அவருடைய அரசியல் திமுக எடுத்த நிலைப்பாடுல எந்த ஒரு விஷயத்துலையும் மாற்று நிலைப்பாடே கிடையாது. எல்லா ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம், பெரும்பாலும் அதோடு ஒட்டியிருக்காங்க.
நம்ம பெரும்பாலும் அதோட இருக்காரு, பிரச்சனைகள்ல மாறுபடுறாரு. இப்போ ஏர்போர்ட் இஷ்யூல நீங்க திமுக ஆதரிப்பீங்க, அவங்க எதிர்க்கிறாங்க அப்படி சொல்றாரு, பரந்தூர் மாதிரியான விஷயங்கள்ல.
சின்ன சின்ன அந்த மாதிரி இஷ்யூஸ்ல வரும். கரெக்ட். இந்த மாதிரி அவர்கள் பேசக்கூடிய கொள்கைகளாகட்டும், இல்லை அவர்களுக்கு பெரும்பாலும் சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மையினர் வாக்குகளாகட்டும், இது எல்லாமே எங்களுடைய கணிப்புப்படி விஜய் வந்து தேர்தலில் வர்றது எங்களுக்கு பலமாக இருக்கணுன்றதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்.
சரி, ம் ம் ஓகே. இப்போ அவர் வந்து திமுக வாக்குகளை, திமுக கூட்டணி வாக்குகளை பிரிக்கிறாரு, அது உங்களுக்கு பலம் அப்படின்னு தான் பார்க்குறீங்கன்றீங்க.
நிச்சயமாக பிரி பிரிக்கிறார், பலமாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒப்பீனியன்.
இப்போ அவங்கள இப்போ இந்த போட்டி உங்க ரெண்டு பேருக்கு இடையில தானா, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இல்லை, நிச்சயமாக இன்னைக்கு வந்து மற்ற விஷயங்கள்லாம் நம்ம மறந்துடலாம். கடந்த ஒரு கடந்த தேர்தல் எடுத்துக்கோங்க, இல்லை இருபத்தி ஒன்று தேர்தல் எடுத்துக்கோங்க, இது ப்ரூவ்ட் அண்ட் டெஸ்டட் கான்டெஸ்ட் தான் திமுக அதிமுக கூட்டணி.
சரி,
அதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேறு மாதிரி இருந்தது.
ஓகே,
அதிமுக கூட்டணியில் கம்மி கட்சிகள் இருந்தாங்க, எங்கள் கூட்டணி தனியாக நின்னோம். இப்போ இது ரெண்டுமே சேர்ந்ததுக்கப்புறமா இரண்டு பேருக்கு மத்தியில் எங்கள் கூட்டணி இன்னும் அட்வான்ஸ்டாக வந்து முன்னிலையில் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இப்போ விரைவில் கூட்டணி கட்சிகள் இணையும்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு நியூஸ் எயிட்டீனில் பேசும்போது.
நிச்சயமாக இணைவாங்க.
அது அதுக்கு பின்னாடி இருக்கிற வியூகத்தை இன்னைக்கு எப்படி சொல்ல முடியுன்றார் திரு எடப்பாடி.
நிச்சயமா. இல்லை, வியூகம் இருக்குன்றதை விட இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் இன்னும் அன்டெஸ்டட் தான்.
ஓகே.
சீமான் அவர்களுடைய தலைமை ஏற்றுக்கொள்வதில் என்ன மாதிரி நிலைப்பாடு கடந்த காலங்களில் இருந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்போது இப்போ வெளியில் இருக்கக்கூடிய கட்சிகள் விஜய் கூட்டணிக்கு போகணுமா அதிமுக கூட்டணிக்கு வருமா அப்படின்ற போது திமுகவை வீழ்த்துவதற்கு யாருக்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பார்க்கும்போது அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
ம் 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 இல்லை, இப்போ திமுகவை வீழ்த்தணும்னு அழுத்தமாக ஆழமாக பேசுகிற திரு டிடிவி தினகரன், திரு ஓ பன்னீர்செல்வம், இவங்களையே அதில் வந்து ஏற்கனவே கூட்டணியில் உங்களோட இருந்தவங்க அவங்க இருக்காங்களா இல்லையா, இந்த இதே சரி பண்ணவே நாளாகுமா?
அதுதான் சொல்கிறேன், பத்து மாதம் இருக்கு இன்னும். நிச்சயமாக எல்லாருமே, இவர்கள் மட்டும் இல்லை, டிடிவி தினகரன் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும், இன்னும் வெளியே இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளும் திமுகவுக்கு எதிர்னு வரும்போது எங்கள் கூட்டணிக்கு வருவாங்கன்றது நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே ஓகே ரைட். திரு.